Simbu ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். THUG LIFE திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். THUG LIFE திரைப்படத்தோட ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். படத்தோட promo ரிலீஸ் தேதி, அதுக்கப்புறமா ரிலீஸ் டேட்டு, அதுக்கு அதுக்கப்புறமா வந்து படத்தோட ஷூட்டிங், சிம்புவோட போர்ஷன், இதை பற்றி டீட்டெயிலாக அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. பேசலாமா? அதை தாண்டி கல்கி வந்து இந்த ஜவான் திரைப்படத்தோட வசூல் வந்து பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றியும் டீட்டெயிலாக பேச போகிறோம். சிம்பு ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் திரைப்படம் தான் THUG LIFE. இந்த திரைப்படத்தில் சிம்பு கேரக்டரில் ஜெயம் ரவி அவர்கள் தான் நடிக்க இருந்தது. ஆனால் ஜெயம் ரவி அவர்கள் கமல்ஹாசன் கூட வந்து நடிக்கும்போது சின்ன கால்ஷீட் பிரச்சனை காரணமாக என்னால் இந்த ஒரு போர்ஷன் இந்த ஒரு படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து ஜெயம் ரவி போர்ஷனை யார் நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி THUG LIFE திரைப்படக்குழு ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்க. அப்போ தான் வந்து கமல்ஹாசன் அவர்கள் சிம்புவை வந்து அணுகினாங்க. சிம்புவும் வந்து ஓகே சார் நான் நடிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து THUG LIFE திரைப்படத்தோட அடுத்த promo ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளானில் இருக்காங்க. ஸோ வந்து கமல்ஹாசன் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்தது. அதாவது கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ், அதுக்கப்புறமா அரசியல் இந்த காரணத்தினால படங்களில் வந்து நடிப்பதற்கு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு அந்த படங்களை நடிப்பதற்கான டைம் வந்து அதிகப்படுத்திக்கிறாங்க. இது வந்து இந்தியன் டூவுக்கு பெரிய லாஸாக வந்து அமைந்தது. இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன விக்ரம் திரைப்படத்துக்கும் அது வந்து மிகப்பெரிய அடியாக வந்து விழுந்தது. இனிமே அந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. இப்போ வந்து இந்தியன் டூ முடிச்சுட்டு அப்புறமா ரொம்ப பிஸியாக வந்து THUG LIFE திரைப்படத்தோட ஷூட்டிங்கில் வந்து பிஸியாக இறங்கி நடித்து கொண்டு இருக்காங்க. படத்தோட எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் போர்ஷன் வந்து முடிவடைந்து விட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிம்புவும் கமல்ஹாசனும் இருக்கிற மாதிரி வந்து போர்ஷன் வந்து ஷூட் பண்ண வேண்டிய பாக்கி வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சமீபத்தில் தான் இந்த திரைப்படத்தோட டப்பிங் பணிகள் வந்து முடிவடைந்து விட்டது. சிம்பு அவர்களும் தன்னோட டப்பிங் பணியை வந்து அப்பப்போ அந்த போர்ஷன் முடியும் போது வந்து எடிட் பண்ணி டப் பண்ணி வச்சிடுறாங்க. அதே மாதிரி கமல்ஹாசன் அவர்களும் டப்பிங் பணியில் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஸோ இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ வந்து த பரவி கொண்டு இருக்குது. அதுதான் வந்து THUG LIFE திரைப்படத்தோட shooting spot photo, Simbu Kamal Haasan இருக்கிற மாதிரி. இப்போ என்ன ஒரு அப்டேட் கிடைத்திருக்குன்னா, ஸோ சிம்பு அவர்களோட promo வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க. ஏன்னா படத்தோட ரிலீஸ் தேதி வந்து லாக் பண்ணிட்டாங்களா. ஸோ இப்போ இருந்து படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்தா மட்டும்தான் படத்துக்கு வந்து பெருசாக வந்து ப்ரொமோஷன் இருக்கும். பெருசாக ப்ரொமோஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து படம் வந்து வெற்றி அடையும் அப்படிங்கிற பிளானில் வந்து THUG LIFE திரைப்படத்தோட சிம்பு அவர்களோட promo வந்து ரிலீஸ் தேதி வந்து முடிவு பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அதுவும் வந்து இந்த மாத இறுதிக்குள்ளே, அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்த ஒரு promo ரிலீஸ் பண்ணால் பெரிய ரீச் இருக்கும் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். அதனால் சிம்புவும் கமல்ஹாசனும் இருக்கிற மாதிரி வந்து ஒரு promo பயங்கரமாக ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அந்த ஒரு promo வந்து இன்டர்நெட்டில் ஆக்கிரமிக்க போகுது, அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு அந்த ஒரு promo ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த promo கடைசி எண்ட் கார்டில் வந்து படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து மென்ஷன் பண்ண போகிறாங்களாம். ஏன்னா வந்து இந்தியன் டூவுக்கு முன்பே THUG LIFE திரைப்படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. இந்தியன் டூ திரைப்படம் வந்து அடுத்த வருடம் ஜனவரி இல்லை பிப்ரவரி மாதம் ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து THUG LIFE திரைப்படம் ரிலீஸ் ஆக வேண்டுமா அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் சொன்னதால் நவம்பர் அப்படி இல்லைன்னா டிசம்பருக்குள்ளே வந்து இந்த திரைப்படத்தை ரிலீஸ் செய்வதற்காக ரொம்ப ஸ்பீடாக வந்து ஷூட் வந்து மணிரத்னம் வந்து பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு விஷயத்தை ரிலீஸ் தேதியை வந்து உறுதிப்படுத்துறதுக்காக தான் வந்து நிறைய மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணி பண்ணாங்களாம். இப்போ வந்து ரிலீஸ் தேதியை வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ நவம்பர் பதினைந்தாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து இருக்காங்களாம். இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் வந்து ஒரு promo மாதிரி சிம்புவும் கமல்ஹாசனும் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி அந்த ஒரு promo எண்டு கார்டில் வந்து படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து அஃபிஷியலாக மென்ஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து சிம்பு ரசிகர்களுக்கு செம பக்காவான அப்டேட்டாக இருக்கிறது. இதைத் தொடர்ந்து இன்னொரு சூப்பரான விஷயம் என்னென்னா, ஜவான் திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கல்கி திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனால் ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. உலகம் முழுவதும் அட்லி இயக்கத்தில் ஷாருக்கான் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் ஜவான். இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. தமிழ் ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு நிறையவே இருந்தது. ஏன்னா படத்தோட இயக்குனர் அட்லி இதுக்கு முன்பு வந்து தளபதியோட மெர்சல், பிகில், அதுக்கப்புறமா திரி இந்த மூன்று திரைப்படங்களை இயக்கி வெற்றி நாயகனாக இருந்தார். இப்போ வந்து ஜவான் திரைப்படத்தை இயக்கும் போது அந்த திரைப்படம் வந்து பெரும் எதிர்பார்ப்பு ரிலீஸ் ஆகி உலக அளவில் ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே வசூல் செய்து மிகப்பெரிய வசூல் வேட்டை ஆடியது. இப்போ அந்த திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கல்கி திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ கல்கி திரைப்படம் பிரபாஸ் அவர்கள் நடிப்பில் வெளியான திரைப்படம். தொடர்ந்து தோல்வி திரைப்படங்களாக கொடுத்து கொண்டிருந்த பிரபாஸுக்கு கல்கி திரைப்படம் ஒரு கம்பேக் திரைப்படமாக அமைந்திருக்கு. ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் பெற்றாலுமே வந்து ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு வந்து கல்கி திரைப்படம் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ உலக அளவில் கல்கி திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னா ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. உலக அளவில் ஜவான் திரைப்படம் எழுநூற்றி நாற்பத்தாறு கோடி சாரி இந்தியா அளவில் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ இந்தியா அளவில் வந்து இப்போ வந்து கல்கி திரைப்படம் வந்து எட்நூறு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருப்பதால் ஜவான் திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கல்கி திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சினிமா சம்மந்தமாக எல்லா அப்டேட்டும் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு யார் யாரெல்லாம் THUG LIFE திரைப்படத்தோட promo வெயிட் பண்ணுறீங்க, சிம்புவும் கமல்ஹாசனும் ஒன்றா பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, அதை தாண்டி கல்கி திரைப்படத்தோட சிம்பு ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். THUG LIFE திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். THUG LIFE திரைப்படத்தோட ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். படத்தோட promo ரிலீஸ் தேதி, அதுக்கப்புறமா ரிலீஸ் டேட்டு, அதுக்கு அதுக்கப்புறமா வந்து படத்தோட ஷூட்டிங், சிம்புவோட போர்ஷன், இதை பற்றி டீட்டெயிலாக அப்டேட் வந்து கிடைத்திருக்கு, பேசலாமா? அதை தாண்டி கல்கி வந்து ஜவான் திரைப்படத்தோட வசூல் வந்து பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றியும் டீட்டெயிலாக பேச போகிறோம்.
Simbu ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் திரைப்படம் தான் THUG LIFE. இந்த திரைப்படத்தில் சிம்பு கேரக்டரில் ஜெயம் ரவி அவர்கள் தான் நடிக்க இருந்தது. ஆனால் ஜெயம் ரவி அவர்கள் கமல்ஹாசன் கூட வந்து நடிக்கும்போது சின்ன கால்ஷீட் பிரச்சனை காரணமாக என்னால் இந்த ஒரு போர்ஷன் இந்த ஒரு படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து ஜெயம் ரவி போர்ஷனை யார் நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி THUG LIFE திரைப்படக்குழு ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்க. அப்போ தான் வந்து கமல்ஹாசன் அவர்கள் சிம்புவை வந்து அணுகினாங்க. சிம்புவும் வந்து ஓகே சார் நான் நடிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து THUG LIFE திரைப்படத்தோட அடுத்த promo ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளானில் இருக்காங்க. ஸோ வந்து கமல்ஹாசன் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்தது. அதாவது கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ் அதுக்கப்புறமா அரசியல் இந்த காரணத்தினால படங்களில் வந்து நடிப்பதற்கு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு அந்த படங்களை நடிப்பதற்கான டைம் வந்து அதிகப்படுத்திக்கிறாங்க. இது வந்து இந்தியன் டூவுக்கு பெரிய லாஸாக வந்து அமைந்தது. இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன விக்ரம் திரைப்படத்துக்கும் அது வந்து மிகப்பெரிய அடியாக வந்து விழுந்தது. இனிமே அந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. இப்போ வந்து இந்தியன் டூ முடிச்சுட்டு அப்புறமா ரொம்ப பிஸியாக வந்து THUG LIFE திரைப்படத்தோட ஷூட்டிங்கில் வந்து பிஸியாக இறங்கி நடித்து கொண்டு இருக்காங்க. படத்தோட எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் போர்ஷன் வந்து முடிவடைந்து விட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிம்புவும் கமல்ஹாசனும் இருக்கிற மாதிரி வந்து போர்ஷன் வந்து ஷூட் பண்ண வேண்டிய பாக்கி வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சமீபத்தில் தான் இந்த திரைப்படத்தோட டப்பிங் பணிகள் வந்து முடிவடைந்து விட்டது. சிம்பு அவர்களும் தன்னோட டப்பிங் பணியை வந்து அப்பப்போ அந்த போர்ஷன் முடியும் போது வந்து எடிட் பண்ணி டப் பண்ணி வச்சிடுறாங்க. அதே மாதிரி கமல்ஹாசன் அவர்களும் டப்பிங் பணியில் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஸோ இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ வந்து த பரவி கொண்டு இருக்குது. அதுதான் வந்து THUG LIFE திரைப்படத்தோட shooting spot photo, Simbu Kamal Haasan இருக்கிற மாதிரி. இப்போ என்ன ஒரு அப்டேட் கிடைத்திருக்குன்னா, ஸோ சிம்பு அவர்களோட promo வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க. ஏன்னா படத்தோட ரிலீஸ் தேதி வந்து லாக் பண்ணிட்டாங்களா. ஸோ இப்போ இருந்து படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்தா மட்டும்தான் படத்துக்கு வந்து பெருசாக வந்து ப்ரொமோஷன் இருக்கும். பெருசாக ப்ரொமோஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து படம் வந்து வெற்றி அடையும் அப்படிங்கிற பிளானில் வந்து THUG LIFE திரைப்படத்தோட சிம்பு அவர்களோட promo வந்து ரிலீஸ் தேதி வந்து முடிவு பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அதுவும் வந்து இந்த மாத இறுதிக்குள்ளே, அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்த ஒரு promo ரிலீஸ் பண்ணால் பெரிய ரீச் இருக்கும் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். அதனால் சிம்புவும் கமல்ஹாசனும் இருக்கிற மாதிரி வந்து ஒரு promo பயங்கரமாக ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அந்த ஒரு promo வந்து இன்டர்நெட்டில் ஆக்கிரமிக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு அந்த ஒரு promo ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த promo கடைசி எண்ட் கார்டில் வந்து படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து மென்ஷன் பண்ண போகிறாங்களாம். ஏன்னா வந்து இந்தியன் டூவுக்கு முன்பே THUG LIFE திரைப்படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. இந்தியன் டூ திரைப்படம் வந்து அடுத்த வருடம் ஜனவரி இல்லை பிப்ரவரி மாதம் ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து THUG LIFE திரைப்படம் ரிலீஸ் ஆக வேண்டுமா அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் சொன்னதால் நவம்பர் அப்படி இல்லைன்னா டிசம்பருக்குள்ளே வந்து இந்த திரைப்படத்தை ரிலீஸ் செய்வதற்காக ரொம்ப ஸ்பீடாக வந்து ஷூட் வந்து மணிரத்னம் வந்து பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு விஷயத்தை ரிலீஸ் தேதியை வந்து உறுதிப்படுத்துறதுக்காக தான் வந்து நிறைய மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணி பண்ணாங்களாம். இப்போ வந்து ரிலீஸ் தேதியை வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ நவம்பர் பதினைந்தாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து இருக்காங்களாம். இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் வந்து ஒரு promo மாதிரி சிம்புவும் கமல்ஹாசனும் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி அந்த ஒரு promo எண்டு கார்டில் வந்து படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து அஃபிஷியலாக மென்ஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து சிம்பு ரசிகர்களுக்கு செம பக்காவான அப்டேட்டாக இருக்கிறது. இதைத் தொடர்ந்து இன்னொரு சூப்பரான விஷயம் என்னென்னா, ஜவான் திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கல்கி திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனால் ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. உலகம் முழுவதும் அட்லி இயக்கத்தில் ஷாருக்கான் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் ஜவான். இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. தமிழ் ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு நிறையவே இருந்தது. ஏன்னா படத்தோட இயக்குனர் அட்லி இதுக்கு முன்பு வந்து தளபதியோட மெர்சல், பிகில், அதுக்கப்புறமா திரி இந்த மூன்று திரைப்படங்களை இயக்கி வெற்றி நாயகனாக இருந்தார். இப்போ வந்து ஜவான் திரைப்படத்தை இயக்கும் போது அந்த திரைப்படம் வந்து பெரும் எதிர்பார்ப்பு ரிலீஸ் ஆகி உலக அளவில் ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே வசூல் செய்து மிகப்பெரிய வசூல் வேட்டையை ஆடியது. இப்போ அந்த திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கல்கி திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ கல்கி திரைப்படம் பிரபாஸ் அவர்கள் நடிப்பில் வெளியான திரைப்படம். தொடர்ந்து தோல்வி திரைப்படங்களாக கொடுத்து கொண்டு இருந்த பிரபாஸுக்கு கல்கி திரைப்படம் ஒரு கம்பேக் திரைப்படமாக அமைந்திருக்கு. ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் பெற்றாலுமே வந்து ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு வந்து கல்கி திரைப்படம் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ உலக அளவில் கல்கி திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னா ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. உலக அளவில் ஜவான் திரைப்படம் எழுநூற்றி நாற்பத்தாறு கோடி சாரி இந்தியா அளவில் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ இந்தியா அளவில் வந்து இப்போ வந்து கல்கி திரைப்படம் வந்து எட்நூறு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருப்பதால் ஜவான் திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கல்கி திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சினிமா சம்மந்தமாக எல்லா அப்டேட்டும் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு யார் யாரெல்லாம் THUG LIFE திரைப்படத்தோட promo வெயிட் பண்ணுறீங்க, சிம்புவும் கமல்ஹாசனும் ஒன்றா பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, அதை தாண்டி கல்கி திரைப்படத்தோட ரெக்கார்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க?